டிஜிட்டல் பரிவர்த்தனையை இந்திய அரசு அதற்கான முயற்சிகளை எடுத்தபோது பொருளாதார புலி தான் மட்டுமே என்று கருதி கொண்டிருக்கக்கூடிய ப சிதம்பரம் இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா என்றுதான் பேசினார். நாம் அதை மறந்துவிடக்கூடாது. இது வந்து ஒரு வாய்ஜாலம், வெற்று அறிவிப்பு என்பது போல அதை பரிகசித்தார் ப சிதம்பரம். ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை? சாதாரண நிலையில் இருக்கக்கூடியவர்கள் கூட ஒரு கடையிலே போய் பொருளை வாங்கிவிட்டு ஜிபே என்று போனை எடுத்து காட்டுகிறார்கள். அந்த புரட்சியை உருவாக்கியது பாரதிய ஜனதா அரசு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கிராமங்களில் இருப்பவர்கள் அந்த ஜிபே பயன்படுத்துவதை இன்றைக்கு பழகி இருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. அது மட்டுமல்ல, இன்றைக்கு அதன் காரணமாக கிராமப்புறத்திலே உற்பத்தி ஆகக்கூடிய பொருள் பிற மாநிலங்களின் முக்கிய நகரங்களுக்கு கைவினைப் பொருட்கள் அவர்களுக்கு அனுப்ப முடிகிறது. அதற்கு நல்ல விலை கிடைக்கிறது. இதற்கெல்லாமும் இது வழி செய்திருக்கிறது. அதை நாம் மறந்துடக்கூடாது. இப்படி பல்வேறு முன்னெடுப்புகள் இந்த ஆட்சியால் நம்ம ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல் எனர்ஜி டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், ரெனியூபிள் எனர்ஜி, புதுப்பிக்கப்பட்ட மின் உற்பத்தி, மின்சார வசதி பல இடங்களுக்கு போயிருக்கிறது, இன்டர்நெட் வசதி பல கிராமங்களுக்கு போய் சென்றிருக்கிறது. இதெல்லாம் மறைக்கிறார்கள், இருட்டடிப்பு செய்கிறார்கள். அதாவது வெறும் எதுவுமே பேசுவதில்லை. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை பற்றி எதிர்மறையாக இவர்கள் பேசுகிற ஒரே விஷயம் மதவாதம், மதவாதம். இந்த பூச்சாண்டி காட்டுகிற வேலையை தவிர இந்த பக்கம் இதையெல்லாம் பட்டியலிடுகிற போது, இந்த சாதனைகளை எல்லாம் பட்டியலிடுகிற போது இது நடைபெறவில்லை, எங்கே காட்டுங்கள் என்று சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் அது கண்ணெதிரே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜிபே, நான் சொல்வது ஜிபே, அது கண்ணெதிரே நடைபெறுகிறது. அதே போல broadband services to the villages அது நடைபெற்றிருக்கிறது. ஆகவேதான் இவர்களுக்கு அதையெல்லாம் அதையெல்லாம் குறித்து விமர்சனங்களை முன்வைக்க முடியாமல் பாரதிய ஜனதா குறித்து மதவாத பூச்சாண்டி மட்டும் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அது சிறுபான்மையினரை தாஜா செய்கிற மோசமான அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்வது, வன்முறை எந்த சமூகம் செய்தாலும் அது தவறுதான், பயங்கரவாதம் எந்த சமூகத்தில் அந்த ஈடுபட்டாலும் அது தவறுதான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் அதிலே சம்பந்தப்பட்டிருந்தால் அதை பற்றி வாயை திறக்க மாட்டோம் என்பது பச்சையான சந்தர்ப்பவாதம் இல்லையா? அதைத்தான் இங்கே இருக்கிற கட்சிகள் செய்து கொண்டிருக்கின்றன. அப்படி செய்கிற கட்சிகள் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெர்ஃபார்மன்ஸை மறைப்பதற்கு மதவாத கட்சி, மதவாத அரசியல் என்று பயமுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். சாதனை பற்றி இவர்கள் பேசினால் அவர்கள் என்ன திரும்ப சொல்ல வேண்டும்? சாதனை அல்ல, வேதனை தான், இந்த பணிகளிலே தவறு நடந்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் யூபிஏனுடைய பத்தாண்டு காலமும் ஒரு ஸ்கேம் ரிஜீமாக இருந்தது. இன்றைக்கு வந்து ஒரு ஊழல் குற்றச்சாட்டு, இந்த அமைச்சர் ஊழலில் சம்பந்தப்பட்டார், இந்த ஊழல் நடைபெற்றிருக்கிறது, டாக்குமெண்டோட எவிடன்ஸோட ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு எட்டாண்டு காலத்தில் வந்திருக்கிறதா என்று நான் கேட்க விரும்புகிறேன்.
ஆகவே தான் சொல்லுகிறேன், வளர்ச்சி ஒருபுறம், வெளிப்படையான நிர்வாகம் ஒருபுறம், இவற்றின் மீது விமர்சனங்களை முன்வைக்க முடியாததால் திரும்ப திரும்ப அந்த மதவாதம் என்கிற விமர்சனத்தை மட்டுமே முன்னிறுத்தி அரசியல் செய்ய பார்க்கிறார்கள். அது நீண்ட நாள் எடுபடாது. நீங்கள் மீண்டும் சொல்லுகிறேன், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் மோடி தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பார். அதற்கான சூழ்நிலை தான் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. அவர்கள் நம்புகிற தலைவர், அவரை பற்றி சமூக வலைத்தளங்களில் வருகிற நான் அந்த ஜோக்கை வந்து நான் சும்மா ஜோக்காக தான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். நான் யாரையும் மலினமாக எடை போட விரும்பவில்லை. As long as ராகுல் Gandhi continues, there is no worry for Narendra Modi என்று சமூக வலைத்தளங்களில் ஜோக்காக போடுறாங்க. ஏன்னா அவர் அவ்வளவு அவ்வளவுதான் அவருடைய சீரியஸ்னஸ் என்று மதிப்பிடப்படுகிறது. அதற்கு காரணம், இந்தியாவில் ஆறு மாதம் இருப்பார், வெளிநாட்டில் ஆறு மாதம் இருப்பார் என்கிற அளவுக்கு தான் அவருடைய அரசியல் அணுகுமுறை இருந்தது. ஆகவே கடைசியாக ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்லி முடிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். தமிழ்நாட்டுக்கு பாரதிய ஜனதா அரசு எதுவுமே செய்யவில்லை என்பது போன்ற பொய் பிரச்சாரங்களும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதற்கு மத்திய அமைச்சர்கள் இப்போது அடிக்கடி தமிழகத்திற்கு வந்து ஒரு ஃபிட்டிங் ரிப்ளை பதிலடி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தேசிய நெடுஞ்சாலைகள் எவ்வளவு போட்டிருக்கிறோம், அதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகள் எவ்வளவு நேரடியாக பயன் பெற்றிருக்கிறார்கள், மற்ற மாநிலங்களை விட விவசாயிகள் அந்த மானியம் பெறுவது தமிழ்நாட்டில் தான் அதிகம் என்கிற ப கணக்குகளும் வந்திருக்கிறது. பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் தரப்பட்டிருக்கின்றன. எந்த மாநிலத்திற்கும் இவ்வளவு தரப்படவில்லை. தேசிய நெடுஞ்சாலை கனெக்டிவிட்டி எவ்வளவு தூரம் என்ஹெச்சில் கொண்டு வந்து புதிய சாலைகளை இணைத்திருக்கிறோம் என்கிற அந்த புள்ளி விவரம் தரப்பட்டிருக்கிறது. சுகாதார கட்டமைப்பு வசதி, அதே போல் இந்த ஜல்ஜீவன் ஸ்கீம், கழிப்பிடம், இதற்கெல்லாம் தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு பெரிய நிதி மத்திய அரசு தந்து கொண்டிருக்கிறது என்கிற விவரங்களும் புள்ளி விவரங்களும் என்னிடம் இருக்கின்றன. நேரமின்மை காரணமாக நான் அவற்றையெல்லாம் விவரிக்க இயலாது. மிகப்பெரிய வளர்ச்சியையும் முன்னேற்ற பாதையிலும் பீடு நடை போட்டுக் கொண்டிருக்கிற அரசாகத்தான் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு இருக்கிறது என்கிற கருத்தை முன்வைத்து இந்த கருத்துக்களை எல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை அளித்த இந்த அமைப்பினருக்கு என்னுடைய நன்றியை கூறி, திரு சுப்பு அவர்கள் நீண்ட காலம் நல்ல உடல் நலத்தோடு வாழ்ந்து இந்த போலி சக்திகளை அம்பலப்படுத்துகிற அவருடைய பணி தொடர்ந்து நடைபெற வேண்டும். இன்றைக்கு உக்ரைனிலே நாம் என்ன நிலை எடுக்கிறோம்? வேறு சில நாடுகளிலே பிரச்சனை உருவாகிற போது பாரதம் என்ன நிலை எடுக்கிறது, மோடி என்ன நிலை எடுக்கிறார் என்பதை இன்றைக்கு உலக நாடுகள் கவனிக்கின்றன. அதே போல நம்முடைய பிரச்சனையிலும் நாம் தலையிடுவதற்கு இடம் தருவதில்லை. அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் காஷ்மீர். அவர் செய்த சாதனைகள்ல வந்து மிக முக்கியமான சாதனையாக அது சொல்லப்படுகிறது. ஒரு ரத்தமின்றி காஷ்மீரிலே முன்னூத்தி எழுபதாவது பிரிவு நீக்கம் நிகழ்ந்தேறியது என்று சொன்னால், அது அந்த அரசனுடைய சாதனை. என்னென்னமோ சொன்னார்கள், மிரட்டினார்கள். முன்னூத்தி எழுபதாவது பிரிவின் மீது கை வைத்தால் பெரிய பிரளயம் உருவாகும். எத்தனை அங்கே நடைபெற்ற சம்பவங்கள், அதற்கு எவ்வளவு வெளிநாட்டு நிதி உதவி, ஒரு குறிப்பிட்ட இரண்டு மூன்று குடும்பங்கள் அங்கே பவரில் இருந்து கொண்டு அடித்த லூட், எவ்வளவு பெரிய லூட்டு. அவர்களெல்லாம் இன்றைக்கு புலம்பி தவிக்கக்கூடிய நிலையை பிரதமர் உருவாக்கி இருக்கிறார். அதே போல உள்துறை அமைச்சர் உருவாகி இருக்கிறார். ஆகவே தான் சொல்லுகிறேன், அது ஒரு மிக முக்கியமான. அதே போல வடகிழக்கு வடகிழக்கு எவ்வளவு அமைதியின்மையை சந்தித்துக் கொண்டிருந்தது. அந்த வடகிழக்கு மாகாணங்கள் இன்றைக்கு எவ்வளவு பெரிய ஒரு வளர்ச்சியை காணக்கூடிய சூழ்நிலையை பாரத பிரதமர் உருவாக்கி இருக்கிறார், உள்துறை அமைச்சர் உருவாக்கி இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே தமிழகம் என்பது தேசியத்தையும் தெய்வீகத்தையும் அடிப்படையாக கொண்ட ஒரு மண்ணே தவிர, இது சில பேர் கூறுகிற மாதிரி ஈவேரா மண்ணோ திராவிட மண்ணோ அல்ல. அது ஒரு அபத்தமான திரிபுவாதம். தமிழகத்திலே தேசியம் வேரூன்றி இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி சிதைந்து போயிருக்கிற காரணத்தால் தேசியம் மங்கிவிடவில்லை, தேசிய உணர்வு மங்கிவிடவில்லை. காங்கிரஸ் கட்சி கடந்த காலத்தில் எடுத்த அரசியல் நிலைப்பாடுகள் காரணமாக அதனுடைய தேய்மானம் துவங்கியதே தவிர, தேசபக்தர்கள் இங்கே அவர்களுடைய தேசபக்த உணர்விலோ இந்தியா ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்கிற உணர்விலோ எள்ளளவும் சேதாரம் இங்கே ஏற்பட்டு விடவில்லை. அதே போல இது ஆன்மீகம் தழைத்தோங்கி இருக்கக்கூடிய மண். நாயன்மார்களும் ஆழ்வார்களும் அவர்களுடைய பதிகங்களும் பாசுரங்களும் இங்கே இங்கே இருக்கக்கூடிய ஆன்மீக உணர்வு படைத்தவர்களுடைய இரத்தத்தோடு கலந்த ஒன்று. ஆகவே திராவிட மாடல் என்பது இடையிலே தோன்றிய ஒரு புரட்டு கோஷம். அந்த வகையிலே இன்றைக்கும் திரிபுவாதங்கள், மத்திய அரசுக்கு எதிரான அவதூறான பிரச்சாரங்கள் முடுக்கிவிடப்படுகின்றன. தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக திரு அண்ணாமலை அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு மிக வலிமையான கவுண்டர் புரபகண்டா, அதாவது அவதூறு பிரச்சாரங்களுக்கு வன்மையாக பதிலடி தருகிற ஒரு உத்தியை நாம் பார்க்க முடிகிறது. சில நேரங்களிலே நாங்கள் விவாதங்களிலே, உலக விவாதங்களிலே கலந்து கொண்டு சில மறுப்புகளையும் கருத்துக்களையும் தெரிவிக்கிற போது சங்கி என்று நானோ நண்பர் கோலாகல சீனிவாசோ இன்னும் சில நண்பர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள், அவர்களெல்லாம் கிருஷ்ணன் போன்றவர்களோ நம்ம ரமேஷ் அவர்களை போன்றவர்களோ முத்திரை குத்தப்படுகிறோம். அதற்காக நான் கவலைப்படவில்லை, பெருமிதம் கொள்ளுகிறேன்.
ஆகவே தேசபக்த பக்தியை வெளிப்படுத்துவதோ, நாட்டின் இறையாண்மையில் நம்பிக்கையை வெளிப்படுத்துவதோ சங்கி என்பதற்கான அடைமொழியாக இருக்குமானால் அதை நான் பெருமையோடு ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன். நான் ஆரம்பத்திலே சொன்னது போல இன்றைக்கு உலக நாடுகள் மத்தியிலே உருவாகி இருக்கக்கூடிய மதிப்பு, இந்தியாவினுடைய மதிப்பு, அது ஒரு இந்த நாட்டிற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வளர்ச்சியினுடைய ஒரு மிக முக்கியமான கூறு என்று நான் பார்க்கிறேன். நாம் அமெரிக்கா, சைனா என்ற இரண்டு சூப்பர் பவர் என்று உலக நாடுகளால் கணிக்கப்படுகிற அந்த இரண்டு நாடுகளையோடும் நாம் வந்து ஈக்குவல் டேர்ம்ஸோடு பேசுகிற நிலையில் நம்முடைய பாரத பிரதமர் நம்முடைய நாட்டை உயர்த்தி இருக்கிறார்.